ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன தில்லுமுள்ளுகள் பண்ணினாலோ இல்லை ஏதாவது சின்ன சின்ன ஒரு வரைமுறைக்கு இல்லாத சில பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டால் கண்டிப்பாக உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அதனை கண்டுபிடித்து விடுவார். இதுக்கு கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் சிம்மராசியில் சகோதரர்கள், குறிப்பாக சகோதரிகள் மூலம் ஏதாவது ஒரு சின்ன டென்ஷன், ஒரு லாஸ், அது ஆரம்பத்தில் ஏதோ ஒரு ஆதாயம் போல் வருவது போல் வந்து இவர்களுக்கு ஒரு நெகட்டிவை, ஒரு லாஸை கொடுப்பதற்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தயாராக இருக்கிறது. கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதே சிம்ம ராசி பெண்களை நாம் எடுத்துக்கொள்வோம். குறிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா, ஆண்களை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். அவர் 10ஆம் வீட்டுக்கையும் பார்க்கிறார். அவர்